அல்லா நம்ம எல்லாருக்கும் தோவி செய்வானா யாரிடத்திலும் தேவையாக கூடாது எனக்கு கஷ்டமா இருக்குது பிள்ளைக்கு கல்யாணம் சிரமப்படுறேன் இந்த வாழ்க்கை உலகத்தில என் துன்பம் துயர் கஷ்டம் அல்லா இடத்தில் மாத்திரமே சொல்ல வேண்டும் எந்த மனிதரிடத்திலும் என் பிரச்சனையுமே சொல்லக்கூடாது அல்லா இந்த வாழ்க்கையை நமக்கு நசீபாக்குவானாக தேவைக்கு நம்ம யார்கிட்டயாவது நெருக்கமானவங்கள்ட்ட போய் நம்ம தேவையை கேட்டோவைங்க இன்னைக்கு தருவாங்க தானே சொல்லி காட்டுவாங்க அது அவமானம் பெருமானார் கேட்கிறார்கள் அல் ஆஹும்மை இன்னி அஸ்ஸலுக் ரீனாயா இந்த உலகத்தில் யாரிடத்திலும் நான் தேவையாகாமல் வாழ தோவி செய்வார்கள் அந்த தோவுல மொபினா மவுடாயான்னு கேட்டாள் என் பொறுப்பில் இருக்கிற என் மனைவியர்களை தேவையாகாமல் இன்னொரு அர்த்தம் இருக்குது செழிப்போடு வாழவை என்னை என் மனைவியையும் செழிப்போடு வாழவை தனக்கு கேட்கிற இடத்தில் மனைவியை மறக்கிறது இல்லை நமக்கு நாம் கேட்கிற துவாவோடு மனைவியையும் இணைச்சு கேட்க